உலகெங்கிலும் இருக்கும் Puthuyugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, அடாடாடா என்ன ஃபீலிங்ஸு குருஜி, என்ன ஃபீலிங்ஸு. உண்மையிலேயே இந்த மாதம் யாருக்கான மாதம் என்றால் அது அடப்பா சார், இதைத்தான் ஒவ்வொரு ராசிக்குன்னு சொல்லுவீங்க, எனக்கு தெரியாதா? சொன்னா கேளுங்க, உங்களுக்கான மாதம் தான். காரணம் என்ன தெரியுமா? 7 குடையவன் உச்சமாறான். இவனுக்கெல்லாம் மற்றவங்களுக்கெல்லாம் 7ஆம் வீட்டில் சுக்கிரன் வந்ததால லவ் வந்துச்சு. உங்களுக்கு லவ் காடே உச்சமாக வரார். அடேங்கப்பா, இது எப்படி இருக்குன்னா, யார் உங்களுக்கு நற்பலன்களை தராரோ அவரே உங்களுக்கு ஹெட் ஆக்கி விட்ட மாதிரி. ஸோ 7 குடையவன் உச்சமாகிறான். அதே நேரத்திலே அவர் 12 குடையவர், இல்லற வாழ்க்கை, தாம்பத்தியம் போன்ற விஷயங்கள். அப்போ ஒரே இனி ஜல்சா பண்ணுங்கடா ஜாலா, ஒரே ஜாலி தான், ஃபன் தான். இந்த மாதம் ஃபுல்லாக ஃபன் தாங்க, எழுதி வச்சுக்கோங்க. இந்த மாதம் ஃபுல்லாக அவ்வளோ ஹாப்பியாக இருக்க போறீங்க. ஜாலினா ஜாலி, அப்படி ஒரு ஜாலி. 7 குடையவன் உச்சம் பெறும் பொழுது மனசு குதூகலமாக இருக்கும். மனசு சந்தோஷமாக இருந்தாலே பாதி வியாதி வராது. நான் ஒவ்வொரு பதிவிலும் கேட்பதெல்லாம் ஒரே ஒரு விஷயம்தான் என் அன்பு தோழர்களே. கடைசியாக நீங்கள் பாட்டு பாடிட்டே குளித்த நாள் என்னைக்கு சொல்லுங்களேன், சும்மா சொல்லுங்க. கடைசியாக நீங்கள் பாட்டு பாடிட்டே குளித்த நாள். முன்னெல்லாம் பொன்னாரம் பூவாரம் பொறுமையாக அப்படியே அழகா இந்த கையை ரசித்து ஒரு சோப்பு போட்டு, கழுத்தை ரசித்து ஒரு சோப். யாரும் நம்மளை கேட்க போகிறதில்ல. நம்ம பொறுமையாக குளித்தோமான்னு எவனா கேட்க போகிறானா? யாரும் கேட்க போகிறதில்ல. நம்ம எடுத்துக்கிறது தான் டைம். நம்ம என்ன அழகா கலக்கி குளிச்சு விட்டு கோயிலுக்கு போக போகிறேன் கடவுளே, எவ்வளோ அழகாக நம்ம முடியிற அதை வாங்கிக்கிட்டோம், பவுடர் எடுத்து இப்படி அடிச்சுக்கிட்டோம். எவ்வளோ ஜாலியாக இருந்ததுல்ல லைஃபு. அந்த 7 கோடியின் உச்சமாக இருக்கும் பொழுது ரசிச்சிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் சொல்கிறாரு, ராம்ஜி சார் 10 minutes. நான் ஒன்று அண்ணே I will be get ரெடின்னு. 10 minutes, 10 minutes, 5 minutes, 1 minute, அடாடா ஹார்ட் அட்டாக் வந்துடும். இவ்வளோ வேகம்லாம் ஆகாது. 7 குடையவன் உச்சம் பெறும் பொழுது காதலிக்க போகிறீர்கள், திருமணம் பண்ணிக்க போறீங்க. நான் எனக்கு ஏற்கனவே திருமணம் ஆயிடுச்சு, அப்போ இது உங்களுக்கான பதிவில் விட்டுருங்க. கல்யாணம் ஆகாத பெண்கள், கல்யாணம் ஆகாத பசங்களுக்காக சொல்கிறேன். திருமணம் பண்ணிக்க போறீங்க, கணவருடன் மகிழ்ந்து கொண்டாட போறீங்க, ஃபாரின் போக போறீங்க, மலேசியா அப்படியே போயிட்டு அழகாக ஒரு கப்பலில், பெனாங்கில் கப்பலில் நின்று ஒரு செல்ஃபி எடுத்துகிட்டு ஒரு காஃபி சாப்பிட்டு திரும்பி வருவீங்க. அந்த மாதிரிலாம் நடக்கும். வாழ்க்கையை மகிழ்ச்சியாக கொண்டாட போறீங்க. ஃபாரின் யோகங்கள். சார் பணம் கட்டினேன் சார், எத்தனை பேர்கிட்ட பணம் கட்டி ஏமாறுறதுன்னு எனக்கே தெரியல. உங்களை யார் பணம் கட்ட சொன்னா? தகுதி சுற்று இருக்குது, அந்த தகுதி சுற்றுல போய் ஜெயிங்க, நல்லா பரீட்சை எழுதுங்க. ஆஸ்திரேலியா போகிறதுக்கு என்ன கேட்குறாரோ அதுபடி அந்த பரீட்சை நல்லபடியாக எழுதுங்க. எழுதி பாஸ் ஆனீங்கன்னா ஜெயிச்சிட போகிறீங்க, அவ்வளோதான். ஸோ எண்ணங்கள் அந்த 7 குடையின் உச்சமாகும் பொழுது வெளிநாட்டு யோகம் உங்கள் வாசல் தேடி வீடு தேடி வரும். விசாவை தேடி அலைய தேவையில்லை. விசா உங்களை தேடி சுற்றி கொண்டிருக்கிறது. எதை நீங்கள் தேடிக்கொண்டிருக்கிறீர்களோ அது உங்களை தேடிக்கொண்டிருக்கிறது. இது ரொம்ப ரொம்ப ஆழமான வார்த்தை, இது ரொம்ப சாதாரணமாக எடுத்துக்காதீங்க. எதை நீங்கள் தேடிக்கொண்டிருக்கிறீர்களோ அது உங்களை தேடிக்கொண்டிருக்கிறது. அப்படியா குருஜி? நான் எதை தேடிக்கொண்டிருக்கிறேன்னு தெரியும். நீங்கள் வேறு எது இதெல்லாம் தேடுவீங்க, நான் அதை பற்றி பேசலை, நான் நல்லதை பற்றி பேசுகிறேன். பக்கத்தில் இல்லை சார், பக்கத்தில் டீ கடையில் ஏதாவது வெறும் டீ மட்டும்தான் கொடுக்குறான், தம்மு கிடைக்குமான்னு தேடிட்டு இருக்கேன். அது என்ன தேடிட்டு இருக்குமா சார்? ஒருத்தர் சீரியஸாக கேட்ட கேள்வி இது. எதை நீங்கள் தேடிக்கொண்டிருக்கிறீர்களோ அது உங்களை தேடிக்கொண்டிருக்கிறதுனா, ஓ நல்லதை பற்றி பேசியானா. ஸோ அப்போது வெளிநாட்டு யோகத்துக்கு நீங்கள் தேடிக்கிட்டு இருக்கீங்க, அந்த வெளிநாடு உங்களுக்காக காத்திருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். ஸோ 7 கோடி உச்சம். இந்த பக்கம் என்னடான்னா விருச்சிகராசிக்காரர்களுக்கு 10 கோடிய தொழில் ஸ்தானாதிபதி 3ஆம் இடத்தில் வந்து விட்டார். புதனோடு சேர்ந்து 3ஆம் இடம், புதாதித்ய யோகம் பெற்று தொழிலில் சிறந்து விளங்கப் போகிறீர்கள். நல்லா புரிஞ்சுங்க, தொழிலில் நல்லா உலகத்தில் பெரிய பலம் எது? பெரிய பலம் எது சொல்லுங்க? நல்ல 4 இட்லி சாப்பிட்றது தான் உலகத்தில் பெரிய பலம் கிடையாது. உலகத்தில் பெரிய பலம் நல்லா தூங்கி எந்திரிச்சா பலம் கிடையாது. மனதின் பலம் உடலின் பலம். நான் சொல்றதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் என் அன்பின் நண்பர்களே. மனதின் பலம் உடம்பின் பலம். டாக்டர் சொல்லுவான், 100 சொல்லுவான், இப்படி ஆயிரம் அப்படி ஆயிரம், நீங்கள் அதிகமாக அப்படி கத்தக்கூடாது, பேசக்கூடாது, ஏதாவது சொல்லுவான். அவங்க அதான் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க டாக்டர்ஸ், புனிதமான டாக்டர்ஸ். ஒரு வாத்தியார்கிட்ட போய் கேளுங்க, சார் என்ன சார் டெய்லி படிங்க, you need to study, you need to walk. அதை ஒரு பணி அவர் அப்படி தான் சொல்லுவார். ஸோ அப்போது மனசு என்ன சொல்லுது? மனதின் பலம், தொழில், அதுதான் மனதின் பலம். நல்ல வேலை பார்க்குறேன், இவ்வளோ வருமானம் சம்பாதிக்கிறேன், என்னால் முடியும், இந்த மாதம் வாடகை நான் நினச்சா ஒரு நாளில் கட்டுவேன், கட்டணும், அதுதான் திறமை. வேலை பார்க்குறவனுக்கு தான் அந்த தைரியம் வரும். ஸோ வேலையில் சிறந்து விளங்க போகிறீங்க, கவலைப்படாதீங்க, சூப்பராக இருக்க போகிறீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பதிவு செய்து பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களிலும் ஹோமங்களிலும் கலந்து கொண்டு உங்களுக்கான நற்பலன்களை பெறுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.